வணக்கம். இரத்தத்தில் உள்ள பித்தத்தை வெளியேற்றும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியை உணவாகவோ மருந்தாகவோ பயன்படுத்தினால் அறிவு விருத்தியாகும். பொன் போன்ற மேனியின் நிறம் மாறும். கரிசலாங்கண்ணி கீரையில் தங்கச்சத்து, இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ளன. கரிசலாங்கண்ணி கீரையை சமையல் செய்து சாப்பிட்டாலும் இதன் சாற்றை 100 மில்லி அளவு சாப்பிட்டு வந்தாலும் உடலுக்கு எந்த நோயும் வராமல் நோய் எதிர்ப்பு தன்மை உண்டாகும். இந்த கரிசலாங்கண்ணியின் இலைகளை எடுத்து பருப்புடன் சேர்த்து வேக வைத்து சாம்பாராகவும் கூட்டுக்கறியாகவும் பொரியலாகவும் இல்லை கடைந்தோ உணவோடு சேர்த்து உண்ணலாம். இந்த கீரையோடு புளி சேர்த்து சமைக்கக்கூடாது. மிளகாய்க்கு பதிலாக மிளகு சேர்க்க வேண்டும். மஞ்சள் காமாலை முதல் அனைத்து வகையான நோய்களுக்கும் மிகச்சிறந்த மருந்தாகும். கரிசலாங்கண்ணியை சுத்தம் செய்து இடித்து சாறெடுத்து 100 மில்லி அளவு தினமும் 2 வேளை 15 நாட்களுக்கு குறையாமல் சாப்பிட வேண்டும். உப்பு நீக்கி பத்தியம் இருந்தால் மிக விரைவில் நோய் நிவாரணம் அடையும். கரிசலாங்கண்ணி சூரணத்தை 4 மாதத்திற்கு ஒரு பாகம் திப்பிலி சூரணம் சேர்த்து காலை மாலை ஒரு தேக்கரண்டி தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் ஆஸ்மாவின் தொல்லை குறையும். இந்த கரிசலாங்கண்ணி சாறை காலை வேளையில் தினமும் 30 மில்லி அளவு சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் எரிச்சல் குணமாகும். குழந்தைகளின் மாந்த நோய்க்கும் சோகை வீக்கத்திற்கும் கப நோய்க்கும் கரிசலாங்கண்ணி சாற்றை சிறிதளவு கொடுத்து வந்தால் போதுமானது. இதன் இலையை சுத்தம் செய்து அரைத்து சாறு எடுத்து 25 மில்லி வீதம் காலை மாலை அருந்தி வர கல்லீரல் சுத்தமடையும், காமாலை நோய் குணமாகும். குழந்தைகளுக்கு கரிசலாங்கண்ணி சாறு 2 சொட்டில் 8 சொட்டு தேன் கலந்து கொடுத்தால் சளி தொல்லை நீங்கிவிடும். அடிக்கடி சளி ஏற்படுவது குறைந்து குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கரிசலாங்கண்ணி கிடைக்கும் போது சேகரித்து சுத்தம் செய்து நன்றாக காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு தினம் 5 கிராம் அளவில் சாப்பாட்டில் சேர்த்து வந்தால் உடல் நல்ல நிறத்தை பெறும். பெண்களுக்கு கூந்தல் வளர 300 மில்லி தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் 150 மில்லி கரிசலாங்கண்ணி சாற்றை கலந்து காய்ச்சி கைப்பதம் வந்ததும் வடிகட்டி வைத்துக்கொண்டு தலைக்கு தடவி வந்தால் தலைமுடி நன்றாக வளரும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.